ஹலோ வீவாஸ், 42 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக தான் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த திருப்பங்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மீண்டும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது சில பிரச்சனைகளானது வரும்போது தான் இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா இந்த இடங்கள்ல நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதில் இருந்து நம்ம தப்பித்து இருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா யோசித்து இருப்போங்க. அதாவது உதாரணத்திற்கு சொல்லணும்னா பண விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும், நஷ்டம் ஏற்பட போகுது. அதே போல நீங்க ஏதாவது நகையை கையாளும் போது கவனமாக இருக்கணும், உங்களுடைய அஜாக்கிரதை காரணமாக நகையானது களவு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல நம்ம ரொம்பவே பத்திரமாக நகையை பார்த்துப்போங்க. ஸோ இப்படி நம்ம பார்த்து கொள்ளும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நல்லதோ கெட்டதோ நாம நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அடுத்து அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும்போது அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அந்த வகையில தான் இந்த மே மாதத்துடைய 31 நாட்களுமே மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பத்தி தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால் எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும், நினைச்சதும் நடக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த மே மாதத்துல கிரக நிலைகளை வைத்து பார்க்கும்போது சுகஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல புதன், ராகு மற்றும் செவ்வாய் என 3 கிரகங்களும், லாபஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமும் ஏற்படுதுங்க. 1/5/2024 அன்று குரு பெயர்ச்சியானது ஏற்படுது. இதன் மூலமாக குரு லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 7/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கும், 24/5/2024 அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும் 31/5/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில இருந்து லாபஸ்தானத்திற்கும் மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமானது அதிகமாக இந்த மே மாதத்துல நிகழப்போகிறது. இதை வைத்து தான் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே கணிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு பொது பலனாக பார்க்கும்போது இந்த மே மாதமானது உங்களுடைய ராசியை சனி பார்ப்பதால வீண் அலைச்சல்களானது அவ்வப்போது உண்டாகலாம். ஆனாலுமே சுபமாக எதுவுமே நடந்து முடியுங்க. புதிய காரியங்கள்ல ஈடுபடும் போது யோசித்து செய்வது நல்லதாக இருக்குங்க. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. இன்னுமே நம்ம டீட்டெயிலாக மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை ஆரோக்கிய ரீதியாக எப்படி இருக்க போகிறது, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்க கொடுங்க. இந்த நேர காலம் உங்களுக்கு அவ்வளவு பெரிதளவில் பார்த்தீங்கன்னா சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலுமே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நீங்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் குறித்த நேரத்தில் செய்து முடித்து வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இத்தனை நாட்களாக நீங்கள் நேரம் தவறி அந்த வேலையை செய்து இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு இருக்காது. ஆனால் இனி வரப்போகின்ற இந்த ஒரு மாத காலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை கரெக்டாக கொடுத்த நேரத்தில் செய்து முடித்து வைத்து இருப்பது இன்னுமே ரொம்பவே நல்லதாக இருக்கக்கூடும். அதே போல் அசால்ட்டாக சின்ன வேலை தானே அப்படின்ட்டு இருக்காதீங்க. அப்படி நீங்கள் அசால்ட்டாக இருக்கும்போது சின்ன சின்ன தவறுகள் நடந்து அது உங்களுக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. வேலை சின்னதோ பெருசோ கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்கணுங்க. இல்லை என்றால் சரக்குகள் பார்த்தீங்கன்னா பாழாகலாம். இதன் மூலமாக நஷ்டமானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அலுவலக வேலைகளால் அவ்வப்போது அலைச்சல்கள் உண்டாகும். சக ஊழியர்களிடம் அலுவலகம் தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கக்கூடும். அப்புறம் நாம ஏண்டா நாம அவங்க கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணோம் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கோங்க. மொத்தத்தில் தொழில் சார்ந்த வாழ்க்கையில மிதுன ராசி நேயர்கள் இந்த மே மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும்தான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் இருப்பவர்களின் மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகள், டென்ஷன்கள் அனைத்துமே இந்த மாதத்துல ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். நம்முடைய குடும்பம் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு வருவீங்க. பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி நடந்து கொள்வார்கள். உறவினர்களிடம் இருந்து வந்த வேற்றுமைகள் அனைத்துமே அகலப்போகிறது. பெண்களுக்கு நண்பர்களிடம் உறவினர்களிடம் கவனமாக பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க. வீண் மனக்கவலை ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்கும். புதிய செயல்களை யோசித்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதமானது அமைய போகிறது. இருந்தாலுமே பெண்கள் மட்டும், அதாவது மிதுன ராசி நேயர்கள் யாராவது பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்க எந்த வித விஷயம் செய்வதாக இருந்தாலுமே கொஞ்சம் யோசித்து நிதானமாக இது செய்வதால அடுத்து என்ன நடக்கும், அது நடந்தால் நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற சில விஷயத்த யோசித்து முடிவெடுப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்கள் யாராவது கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அனைத்து வகையிலையும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமைய போகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். வரவேண்டிய பணமானது கைக்கு வந்து சேரும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த வேலையையும் எளிதாக செய்து விடுவீர்கள். முயற்சிகள் வெற்றி பெறும். வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். திறமையானது வெளிப்படும். மாணவர்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். கூடுதல் கவனத்தோடு படித்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்ணை நிச்சயமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாங்க. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையில ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அஜாக்கிரதை காட்டக்கூடாது. மேலும் மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் பெருமாளை வழிபாடு செய்துட்டு வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும், தைரியமானது பிறக்கும். சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாளுமே காலையில் எழுந்த உடனேயே ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒரு 9 முறையாவது அட்லீஸ்ட் உச்சரித்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு எல்லா தடைகளும் நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே பெருமாள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து வெற்றியை பெற்றுத் தருவார் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மிதுன ராசி மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். பண வரவுல இருந்து வந்த தடை நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்துவீர்கள். காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது.
திடீரென்று மன தடுமாற்றம் உண்டாகலாம். பணவரவு திருப்தியை தரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகளை கூட எளிதாக நடந்து முடியும். மிதுன ராசி புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. உறவினர்கள் மத்தியில மதிப்பு அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். திடீரென்று மன தடுமாற்றம் உண்டாகலாம். பெரியோருடைய ஆலோசனை கை கொடுக்குங்க. மாணவர்கள் கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும். கவனமாக பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்க கொடுங்க. மேலும் நீங்கள் புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வைங்க. பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி இலைகளை வாங்கி கொடுத்து பிறகு அந்த துளசி இலைகளை வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. இது எல்லாமே நன்மையை ஏற்படுத்தும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.